இன்றைய வானிலை. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுச்சேரியில் லேசான மழையும் Karaikal இல் வறண்ட வானிலையும் நிலவியது. மதுரை, கிருஷ்ணகிரி, நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் 3 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை பெரும்பாலான இடங்களில் இயல்பை ஒட்டியும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை குறைவாகவும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக தூத்துக்குடியில் 37 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. இன்று காலை மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதற்கடுத்த 24 மணி நேரத்தில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா பகுதிகளின் மேல் நகர்ந்து செல்லக்கூடும். தமிழக வானிலையை பொறுத்தவரை அடுத்து வரும் 5 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 3 நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகள், ஒரிசா கடலோர பகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும், தென்மேற்கு, மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகள் உள்ளிட்ட பெரும்பாலான வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்து வரும் 3 நாட்களுக்கு மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.